Welcome to Sarasus Samayal. எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி நான் எப்படி கொண்டாடினேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் கொடுக்க போகிறேங்க. ஆமாங்க, கொஞ்சம் சீக்கிரமாகவே இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்திக்கு எல்லாம் படைச்சி சாமி கும்பிட்டு எல்லாம் முடிச்சாச்சுங்க. ஏன்னா ஆஃபீஸில் வந்து அவங்க எல்லோரும் சாயங்காலம் போயிடுவாங்க. அதனால் நம்ம சாயங்காலம் நேரம் கும்பிட முடியாது. அவங்க எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்கணும். பழம், பூ, கொஞ்சம் பிரசாதம் எல்லாமே இப்போ தான் அவங்க எல்லாருக்கும் வச்சு கொடுத்துட்டு வரேங்க. நாளைக்கும் சண்டேவாக போச்சு, அதனால் நான் வச்சுட்டு இருந்துட்டு நாளைக்கும் கொடுக்க முடியாது, அப்புறம் மண்டே தான் வருவாங்க. அதனால் கொஞ்சம் முன்னாடியே கும்பிட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிருஷ்ண ஜெயந்தி நல்லா நிறைவாக கும்பிட்டாச்சுங்க. கிருஷ்ணர் எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி நான் கிருஷ்ண ஜெயந்திக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு போஷாக்கான உணவு தான் கிருஷ்ணருக்கு படைச்சிருக்கேங்க. கருப்பு கவுனி அரிசி அவல் வச்சுட்டு தான் ஒரு பொங்கல். இதை இனிப்பு அவல்னு சொல்லலாம், பொங்கல்னு சொல்லலாம். நம்ம பொங்கல்னா பாசிப்பருப்பு போட்டும் செய்யலாங்க. நான் இன்னைக்கு சும்மா தான் பண்ணேன், ரொம்ப அருமையாக வந்துச்சுங்க. கவுனி அரிசி அவல் தேவைப்படுறவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறேங்க, நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்குங்க. சாதாரணமாக தாளிக்கிறதுக்கும் நல்லா இருக்குது, ஸ்வீட் அவல் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குது. எங்கள் ஊர் சமையல் ருசி ஆனந்தி தான் இதை பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல விஷயம் எங்கே நடந்தாலும் தெரியப்படுத்தணும் இல்லைங்களா? அதனால் வந்து நான் இன்னைக்கு வந்து ஒரு கிலோ ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேங்க. அவங்க எனக்கு வீடியோக்காக முதல்ல கொஞ்சம் அனுப்பியிருந்தாங்க. நான் வீடியோவில் உங்களுக்கு கருப்பு கவுனி அரிசி அவல் ரெவ்யூ கூட ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டேன். இந்த முறை நான் வந்து ஆர்டர் போட்டு ஒரு கிலோ, எனக்கு ஒரு கிலோ, எங்கள் அக்காவுக்கு ஒரு கிலோ, இந்த மாதிரி தான் நாங்கள் வாங்கினோம். இந்த மாதிரி அவங்கக்கிட்ட கிடைக்குங்க, நம்ம காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். டக்குன்னு ஈஸியாக ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நம்ம அவல் செஞ்சு கொடுக்கலாங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் மாவு இல்லைன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட இதை எடுத்துக்கலாம். அதுவும் கருப்பு கவுனி அரிசி அவலுங்க ரொம்ப சத்தானது. இன்றைக்கி இதை தான் நான் வந்து கிருஷ்ணருக்கு பிரசாதம் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேங்க. எங்கள் பாப்பாக்கெல்லாம் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அவங்களுக்காகவே வந்து வருஷம் தவறாமல் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறது வழக்கங்க. வாங்க, இன்றைக்கி நான் என்னெல்லாம் பண்ணி எப்படியெல்லாம் கிருஷ்ண ஜெயந்திக்கு சாமி கும்பிட்டேன்னு பார்க்கலாங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வீட்டு வாசலில் போட்ட கோலத்தை பார்த்துடலாங்க. எங்கள் வீட்டு வாசலில் இந்த மாதிரி காவி கட்டி சிம்பிளாக தான் ஒரு கோலம் போட்டேங்க. வீட்டு வாசலில் காவி கட்டி போட்டாலே வீட்டுக்கே ஒரு அழகு வந்த மாதிரி இருக்குங்க.
கிருஷ்ணருக்கு பிடித்த அவல் வச்சு அவல் கேசரி, அவல் பாயசம் எல்லாமே இதுக்கு முன்னாடி நான் ரெசிபிஸ் கொடுத்துருக்கேங்க. இந்த வருஷம் ரொம்ப ஹெல்த்தியான கருப்பு கவுனி அவல் வச்சு தான் பிரசாதம் ரெடி பண்ணேங்க. இதை எப்படி செய்கிறது பார்க்கலாங்க. அவல் இனிப்பு பொங்கல் செய்கிறதுக்கு இந்த மாதிரி கவுனி அரிசி அவல் எடுத்துக்கிட்டேங்க. இதை எடுக்கும்போது நம்ம சளிச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் அதில் இருந்த துகள்கள் எல்லாமே கீழே விழுந்துடும். இப்போ சுத்தமான அவல் எடுத்து வச்சாச்சுங்க. ஒரு கப் அவலுக்கு முக்கால் கப் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். தேவைக்கு முந்திரி, தேவைக்கு தேங்காய் துருவல் எடுத்தாச்சுங்க. அப்புறம் நெய் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தேவைப்படும், அவ்வளோதான். ஏலக்காய் தூளுங்க. எடுத்து வச்சுருந்த அவலை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரே ஒரு முறை இந்த மாதிரி களைஞ்சி எடுத்துக்கணுங்க. ரெண்டு மூணு முறை களைஞ்சிடாதீங்க, ஒரு முறை மட்டும் களைஞ்சி எடுத்துட்டு இப்போ இதில் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை நல்லா வடித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துருங்க. ரெண்டு கை அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பச்சை தண்ணி சேர்த்தாலே போதுமானதுங்க, சுடு தண்ணியெல்லாம் தேவையில்லை. இப்போ இது ஒரு மூடி போட்டுடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ அதுக்குள்ளே நம்ம வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிடலாங்க. வெள்ளை கரைசல் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிட்டேங்க. அதில் வந்து இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துடலாம். வெல்லத்தை நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க, அப்போ தான் நல்லா கரையும். இது பாகு பதம்லாம் எதுவும் வர வேண்டியது இல்லைங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே கலந்து விட்டுக்கலாம். நம்ம வெல்லத்தை நல்லா நுணுக்கி போட்டுட்டா சீக்கிரமே கரைஞ்சிரும். கொஞ்சம் கட்டிகள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் லேட்டாகும், அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் நம்ம வடிகட்டிக்கலாம். ஏன்னா அதில் கல் மண் இருந்தால் அந்த வடிகட்டியில் நின்றோம். இப்போ பாருங்கள், நான் தனியாக வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போது அதே பேனையை உள்ளே லேசாக கழுவிட்டு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க வெள்ளை கரைசலை இதே பேனில் ஊற்றியாச்சுங்க. அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்மளோட அவலும் வந்து இப்போ நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம அடுப்பில் ஏற்றின வெள்ளை கரைசல் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அவல் சேர்த்துடலாம். அவல் வந்து நல்லா உதிரி உதிரியாக அதே சமயத்தில் பதமாக ஊறி இருந்துச்சுங்க. இப்போ அவல் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு இதில் இனிப்பு நல்லா பிடிக்கணுங்க. இன்றைக்கி நான் கருப்பு கவுனி அரிசி அவல் மட்டுமே சேர்த்து செய்கிறேன். பாசிப்பருப்பு சேர்த்து செய்கிறதா இருந்தால் பாசிப்பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கிட்டு இதோடு சேர்த்து இப்போ நல்லா கிளறி விட்டுக்கணுங்க. நான் இன்றைக்கி அவல் மட்டுமே எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா குழைவாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் காய்ச்சி ஆற வச்ச பால் சின்ன கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேங்க. இந்த பாலும் இந்த அவலும் நல்லா சேர்ந்து வரணும். இந்த டைமில் இப்போ நம்ம கொஞ்சம் தேங்காய் துருவல் இதில் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்து இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. நம்ம ரொம்ப நேரம் வச்சிட்ருக்கிற மாதிரி இருந்தால் தேங்காய் துருவலையும் நெய்யில் நல்லா வதக்கிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நான் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேங்க. நான் இன்றைக்கி தேங்காய் துருவல் பச்சையாகவே தான் சேர்த்துருக்கேங்க. இந்த ஏலக்காய் தூள்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விட்டுக்கலாங்க. நெய் வந்து இதுக்கு ஜாஸ்தி தேவைப்படாதுங்க. நெய் விட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம சாதா அவல்லையுமே செய்யலாங்க. இன்றைக்கி நான் kavuniarisi அவல் எடுத்திருக்கேன். இப்போ ஃபைனலாக நெய்யில் வறுத்த முந்திரி மட்டுமே இதில் சேர்த்துறேங்க. நீங்கள் திராட்சை, பாதாம் எது வேணால் இதில் சேர்த்துக்கலாங்க. முந்திரி சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. பாருங்கள், எவ்வளோ சத்தான சுவையான கருப்பு கவுனி அரிசியில் ஒரு ஸ்வீட்டு ஈஸியாக செஞ்சாச்சுங்க. இதில் சேர்த்துருக்க எல்லாமே ரொம்ப சத்தானதுங்க. இன்றைக்கி கிருஷ்ணருக்கு பிரசாதமாக நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம வீட்டு குட்டீஸ்க்கெல்லாம் ஸ்கூல் விட்டு வரும்போது இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாங்க.
உங்களுக்கும் இந்த அவல் தேவை அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறேங்க, நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் கிருஷ்ணருக்கு பிரசாதம் எல்லாமே ரெடிங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ஸ்பெஷலாக நான் பண்ணது வந்து கருப்பு கவுனி அரிசி அவலில் தான் ஸ்வீட் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு வந்து முறுக்கு, ராகி முறுக்கு, லட்டு, ரவா லட்டு எல்லாமே எங்கள் ரிலேஷன் வீட்டிலேருந்து இன்றைக்கி அனுப்பியிருக்காங்க. அவங்க யார் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரமே வீடியோவில் சொல்கிறேங்க. எங்கள் வீட்டு கிருஷ்ணர் எவ்வளோ கம்பீரமாக அமர்ந்திருக்கார் பாருங்கள். பக்கத்தில் வெண்ணெய் வச்சாச்சு, பக்கத்தில் வந்து கிருஷ்ணர் ராதையும் இருக்காங்க. அப்புறம் வந்து லட்டு, ரவா லட்டு, பழங்கள் எல்லாமே எடுத்து வச்சாச்சுங்க. இந்த மாதிரி பூ உருளியில் பூவும் போட்டு வச்சுட்டேன். எங்கள் வீட்டு கன்னிசாமி இதையெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து கிருஷ்ணருக்கு படைக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்களுக்கும் விளக்கேற்றி வழிபட்டோங்க. எங்கள் வீட்டு கிருஷ்ணருக்கு முறுக்கு, லட்டு, வெண்ணெய், இந்த மாதிரி பாயசம், பழங்கள் எல்லாம் வச்சு இந்த மாதிரி தாங்க சாமி கும்பிட்டோம். அப்புறம் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிருஷ்ண கமலம் பூ. இந்த பூ அப்படியே ஹாலில் வச்ச உடனே அவ்வளோ ஒரு வாசங்க. கிருஷ்ணருக்கு ரெண்டு மூணு பூ தான் எங்கள் ஆஃபீஸில் பூத்துச்சு. அதையும் கொண்டு வந்து கிருஷ்ணருக்கு வச்சு இந்த மாதிரி தான் தீபாராதனையெல்லாம் காட்டி நாங்கள் சாமி கும்பிட்டோங்க. கிருஷ்ணருக்கு பூன்னு நான் ஒன்றும் ஸ்பெஷலாக வாங்கலைங்க. இந்த வருஷம் வீட்டில் இருந்த பூவை வச்சே இந்த மாதிரி சிம்பிளாக அலங்காரம் பண்ணி ரொம்ப நிறைவாக சாமி கும்பிட்டாச்சுங்க. இந்த மாதிரி எங்கள் வீட்டு கிருஷ்ணருக்கு எல்லாமே படைச்சி தீபாராதனை காட்டி சாமி கும்பிட்டதுக்கப்புறமா எங்கள் ஆஃபீஸ்லேயும் எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி பிரசாதமும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாச்சுங்க. எங்கள் வீட்டு கிருஷ்ணருக்கு அவல் ரெசிபி மட்டும் செஞ்சேங்க. அப்புறம் மீதி பட்சணங்கள் எல்லாமே எதிர்பார்க்காம அதுவும் ஃப்ரெஷ்ஷாக செஞ்ச உடனே எங்கள் கிருஷ்ணருக்கு கிடைச்சது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. இன்றைக்கி கிருஷ்ண பரமாத்மா இதையெல்லாம் நாடி இருக்காருங்க. அதனால தான் அவருக்கு வந்து கண்டிப்பாக தேடி வந்திருக்கு அப்படின்னு கூட நான் சொல்லுவேங்க.
எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி நீங்களும் பார்த்துருப்பீங்க. நீங்கள் எப்படியெல்லாம் கிருஷ்ணர் உங்கள் வீட்டுக்கு வரவழைச்சு எப்படியெல்லாம் கொண்டாடினீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். எப்பயும் போல பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.